நடுவர்கள் தங்களது பணியை தொடருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆறுமுகம், சவுந்தரபாண்டியன், பாக்கியராஜ்.
வெள்ளக்கோவில் SPORTS அகாடமி நடத்தும் 5ஆம் ஆண்டு மாநிலம் தழுவிய மாபெரும் ஆண்கள் மற்றும் பெண்கள் KABADDI போட்டியை சிறப்பிக்க வந்திருக்கும் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் துரை அவர்களையும் அவரோடு இணைந்து வந்திருக்கும் திரு ரதிவர்மன் அவர்கள் திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் மற்றும் SR Arun அவர்கள் வெள்ளக்கோவில் திமுக நகர விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் அவர்கள். அடுத்ததாக அவரோடு இணைந்து வந்திருக்கும் அண்ணன் சுரேஷ்குமார் அவர்கள் நகர இளைஞரணி துணை அமைப்பாளர் மற்றும் மரக்கட கணேஷ் அவர்கள் நகர மாணவர் அணி அமைப்பாளர். அவரோடு இணைந்து வந்திருக்கும் அண்ணன் சங்கர் அவர்களும் தம்பி சஞ்சித் வீர சஞ்சித் அவர்களையும் அன்போடு வெள்ளக்கோயில் SPORTS அகாடமி சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
அண்ணா சேகரண்ணா, இந்த சென்னை டீம் வரல, ஃபோன் நம்பர் இருந்தால் கூப்பிட்டு கேளுங்க.
ரூம் சொல்லியாச்சுடா.
அவங்களுக்கு எந்த ரூம் கொடுத்துருக்கான்னு தெரியல,
டேய் வெயிட் பண்றா, பக்கத்துல வந்து.
ஃபோன் பண்ணி கேட்க சொல்லுங்க பிரபு சார்.
பண்ணுவோம், இன்னி மேட்சுக்கு பண்ணுவோம். ஆமாம், ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்கெல்லாம் அப்படி தான் பண்ணுவோம். ஆமாம் சார், இதுக்கு அளவாக தான் சார் வேலை செய்ய முடியுது. என்ன சார் பண்ணுறது? இன்னும் 2 பேரை கூட்டிகிட்டு வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி செய்யலாம். பார்த்தீங்களா, யுவத்வாம நாங்கள் தான் உட்காந்து வேலை பார்க்குறோம். போகும்போது ஆளுக்கு 1000 ரூபா 1500 ரூபா கொடுக்குறோம்.
ஹலோ, இந்த போட்டியை தொடர்ந்து ஆடுகளம் 1 பிரஸ் யூனிவர்சிட்டி தஞ்சை தந்தை பெரியார் ஈரோடு தங்களை ஆடுகளம் 1க்கு ஆயத்தப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. தம்பிகிட்ட சொல்லி இன்னொரு 5 பேர் சேர்த்து வாங்கிட்டு வந்துருவாரு. பக்காவாக பண்ணிடலாம்.
ஆடுகளம் 2 Kattakudi sports club Kattakudi, Pulavar sports club Veddikarampalayam. இந்த 4 குழுக்களும் தங்களை ஆயத்த நிலையில் வைத்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சார் பிரபு சார் மைதானத்துக்கு வாங்க.
ஆ போதும் போதும் போதும். ஆமாம், இதை லூஸ் பண்ணிக்க.
சங்கர், நடுவர் சங்கர், ஒரு நிமிஷம் இந்த கிரவுண்டுக்கு வந்துருவோம்.
இல்லை ரெண்டு பேர்.
அண்ணா வராரு.
சங்கர் சங்கர்
வெள்ளக்கோயில் SPORTS அகாடமி நடத்தும் KABADDI போட்டிக்கு ரூபாய் 10,000 வழங்கி எங்களுக்கு உற்சாகம் ஊட்டிய எங்கள் அன்பிற்குரிய வேலப்ப நாயக்கன் வலசு தலைவர் துரை அவர்களுக்கு வெள்ளக்கோயில் SPORTS அகாடமி தலைவரான செல்வராஜ் அவர்கள் பொன்னாடை அணிவித்து மரியாதை செலுத்துவார்.
சீஃப் சீஃப் தலைமை நடுவர் சுசுகி
தம்பி, நடுவர்கள் கவனத்திற்கு.
அடுத்ததாக ரூபாய் 4ஆம் பரிசு ரூபாய் 20,000 அளித்து எங்களுக்கு
சாலு வேற எதுங்க.
ரூபாய் 20,000 வழங்கிய அண்ணன் SR Arun அவர்களுக்கு தலைவர் செல்வராஜ் அவர்கள் பொன்னாடை அணிவித்து
என்ன பாக்கிராஜனா பாக்கிராஜனோ அவர் ஒதுக்கிக்கங்கண்ணா. சாலை கொடுப்போம் கரெக்டாக போய் பின்னாடி நின்றுக்கிறாரு மரத்துக்கு பின்னாடி.
அடுத்ததாக 4ஆம் பரிசு ரூபாய் 20,000 வழங்கிய அண்ணன் ரதிவர்மன் அவர்களுக்கு சதீஷ் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு அளிப்பார். அடுத்ததாக 7ஆம் பரிசு ரூபாய் 10,000 அளித்த அண்ணன் சுரேஷ்குமார் அவர்களுக்கு வெள்ளக்கோயில் SPORTS அகாடமி செயலாளர் பிரபு சார் அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார்.
பாக்கியண்ணா பாக்கியண்ணா
அடுத்ததாக வெள்ளக்கோயில் நகர மாணவரணி அமைப்பாளர் மரக்கடை கணேஷ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
ஒரு மேட்சுக்கு நின்று ஃபுல்லாக எல்லாம் கவர் பண்ணணும்னா 2 மேட்ச் 3 மேட்ச் பண்ணணும்.
அண்ணன் சங்கர் அவர்களுக்கு அடுத்ததாக பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது.
அதே பார்த்துட்டு பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் அது பண்ண முடியும். கேமரா
அடுத்து தம்பி வீர சஞ்சித், வெள்ளக்கோயில் நகர மாணவரணி துணை அமைப்பாளர் தம்பி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
ஆளுக்கு 2000 ரூபா சம்பளம் கொடுக்குற காசுக்கு அவ்வளோதான் வேற ஒன்றும் பண்ண முடியாது. பண்ண முடியாது. எனக்கு எல்லாம் பண்ண தெரியும், எனக்கு எல்லாம் பண்ண தெரியும். பசங்களை எவ்வளோதான் நம்ம போய் இது பண்ண முடியும்? 30 மேட்ச் 30 மேட்ச்
அடுத்ததாக அண்ணன் விஸ்வநாதன் அவர்களுக்கு
கண் அப்படியே அந்த டிஸ்பிளே பார்த்துக்கிட்டே இருந்தா
EB Senthil மாமா அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்வார்.
அண்ணா அந்த ரெண்டாவது ரவுண்டுக்கு தண்ணி கொண்டு வாங்கண்ணா.
சதா
அனைத்து வகையிலும் எங்களுக்கு ஆதரவளித்து உதவி செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணா
லீக் சுற்றுகள் அனைத்துமே 12 2 12 நோட் பண்ணிக்கோ.
12. ஓகே.
டைம் அனைத்து லீக் போட்டிகளுக்குமே
லீக் டைமிங் வந்து 12-2-12. அனைத்து அணிகளுக்கும் 12-2-12.
ரஞ்சித்து இது வரைக்கும் எந்த டீம்லயும் இறங்கல.
அண்ணா செகண்ட்
இனி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு தெரியல. இனி எங்க வர முடியாதுல்ல, லீக்ல இறங்கலைன்னா அதுக்கப்புறம் எங்க இறங்குறது, அவ்வளவுதான், வாய்ப்பு இல்லை. லீக் வந்து 6 மேட்ச் அங்க ஃபர்ஸ்ட் கிரவுண்ட்ல, 6 மேட்ச் செகண்ட் கிரவுண்ட்ல. செகண்ட் கிரவுண்ட்ல லைவ் கிடையாது, செட்டு கிடையாது, ஒன்றும் கிடையாது, சும்மா ஓப்பன்ல நடக்குது. லீக் மட்டும் ஒரு 6 மேட்ச் அங்கே நடத்துறாங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் செகண்ட் ரவுண்ட்ல அங்கே நடக்கல, அதுக்கு லைவ் இல்லை. Balan welcome bro, welcome. எல்லாம் கொஞ்சம் குரூப்ல ஷேர் பண்ணி விட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. கொஞ்சம் வியூஸ் போனால் மனசு சந்தோஷப்படுவோம். பிக்சர்ஸ் போட்டிருக்கேன் பாருங்க, லீக் பிக்சர்ஸ் போட்டாச்சு. அடுத்த ரவுண்டு நமக்கு வந்து பிரிஸ்ட் யூனிவர்சிட்டிக்கு வரும்.
கோர்ட் நம்பர் 2 அடுத்த ரவுண்ட் சொல்லுங்க.
சுண்டு ஸ்குவாடு Madurai.
ஆடுகளம் ஒன்றில் கொண்டிருப்பது யூனிவர்சிட்டி ராஜாய் தந்தை பெரியார் ஈரோடு.
சுண்டு ஸ்குவாடு மதுரைன்னு பேர் வித்தியாசமா இருக்குன்னு பார்க்காதீங்க. ஒரு சின்ன பையனோட செல்ல பேரு வந்து சுண்டு, அதனால சுண்டு ஸ்குவாடுன்னு அந்த பையன் பேருக்கு ஆடுறாங்க.
ஆடுகளம் இரண்டுக்கு Kattakudi sports club Kattakudi, Ulavan sports club Veddikarampalayam. Kattakudi sports club Kattakudi, Ulavan sports club Veddikarampalayam.
அண்ணா சரிங்க.
Post போட்டிருக்கு பாருங்க. லீக்கில் வரிசையா மேட்சஸ் வரும். 2 கிரவுண்டுங்கிறதுனால டக்கு டக்கு டக்குன்னு ரவுண்டு வரும். நல்ல ஒரு அற்புதமான டிஃபென்ஸு, சுண்டு ஸ்குவாடு, நல்ல ஆடியன்ஸ், நல்ல ஒரு என்ஜாய் பண்ணி ரசிக்கிறாங்க ஆறாவரத்தோட. டைம் வந்து 12-2-12 கொடுக்குறாங்க லீக்குக்கு. பிரிஸ்ட்டு கட்டக்குடி வேலம்மாள் அகாடமி மதுரைங்கிறது வந்து சாரி சென்னைங்கிறது வந்து வேல்ஸ் பிளேயர்ஸு செட்டிங் டீம் தான்.
அண்ணா களம் மைசூர் வாங்க.
வேல்ஸ் வசந்த் செட் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கிற. அப்படி
ஸோ 4 டீம் ஒரு ஒரு போல்லையும் இருக்கு பாருங்க. Jayachitra, பிரிஸ்ட்டு, கட்டக்குடி, வேலம்மாள் அகாடமி Madurai சென்னை. அது வேலம்மாள் மதுரை ஹாஸ்பிட்டல் பேர் சொல்லி சொல்லி வேலம்மாள் மதுரைனே வருது. வேலம்மாள் அகாடமி சென்னை. ஸோ இந்த 4 டீம் வந்து செமிஃபைனல் போகுங்கிறது ஒரு சின்ன கணிப்பு எனக்கு. பிக்சர்ஸ் பாருங்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள்.
சுண்டு ஸ்கோடு 1, Jayachitra 5 வெற்றி புள்ளிகள் பெற்றிருக்கிறது.
டேய் க்ளோஸாக வைடா, இப்போ தானே சொன்னார் அங்கே எங்கேயும் திருப்ப அப்படியே திருப்புறீங்கன்னு. பிக்சர்ஸ் பாருங்க, என்னென்ன டீம் இருக்குன்னு கேட்க வேண்டாம், பிக்சர்ஸ் பார்த்துக்குங்க எல்லாம். கார்த்திக் welcome. Second கிரவுண்டுக்கு லைவ் இல்லை நண்பா. சரவணன் சாரா என்ன ஃப்ரீயா இருக்கீங்களா சண்டே? ரீச் 2. டக்குன்னு கேமராவை திருப்பணும்டா. திருப்பிட்டேன், ஆனா கரெக்டா இல்லை. இன்னும் கீழே வரணும், இன்னும் கீழே வரணும்.
வேலம்மாள் 5, ராஜ்குட்டி நினைவு 3.
அந்த கோர்ட்ல வந்து வேலம்மாள் 9ஆ பாரு. எங்களுக்கெல்லாம் டீ வர மாட்டேங்குது, நடுவர்களுக்கு மட்டும் வருது. அது டியூட்டியில இருக்கல. கட்டக்குடிக்கு அடுத்த ரவுண்டு அந்த கிரவுண்டு, பிரிஸ்டுக்கு இந்த கிரவுண்டு.
Jayachitra 14 வெற்றி புள்ளிகள், சுண்டு ஸ்கோடு 2 3.
3ஆ 2ஆண்ணா? 3ஆ? எப்படி?
ஏய் பாயிண்ட் சொல்லு, எடுத்தாங்கண்ணா. நான் கமெண்ட்டை படிச்சுட்டு பாயிண்ட் போடாம விட்டுறேன். ரெண்டாவது கிரவுண்டு லைவ் இல்லைங்க, கமெண்ட்டை பார்த்துட்டு பாயிண்ட் போடாம விட்டுறேன். அதனால் கொஞ்சம் கமெண்ட்டு பதில் கொடுக்க முடியாது, சாரி. கார்த்திக் சார் எப்படி இருக்கிறீங்க?
நான் அந்த செகண்ட் கோர்ட்டு தண்ணி குடிக்கிறதுக்கு டம்ளர் கொண்டு வாங்கண்ணா. வாலண்டியர்ஸ் ஏதாவது கொண்டு வாங்கண்ணா சீக்கிரம்.
பாக்கியராஜண்ணா எங்களுக்கு டீயே வரல, நீங்களே குடிச்சுக்கிறீங்க. அண்ணா ஆஹா நல்லா இருக்கீங்கண்ணா. உங்கள் ஊரில் all India match ladies match நடக்குது போல இருக்கு.
13 வேலம்மாள், 5 ராஜ்குடி நினைவு. இதனைத் தொடர்ந்து களம் 2 Kattakudi sports club Kattakudi, Ulavan sports Vedikarampalayam. களம் 2ற்கு எந்த ஒரு காலதாமதமின்றி உடனடியாக வரும்.
இல்லைண்ணா அங்கே டீ வாங்கிட்டு வந்து அபீஷியல்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்களா? எங்களுக்கு வரல, அதான் கேட்டேன். வாங்கிட்டு வர போயிருக்காங்களாமா. வந்துருச்சு வந்துருச்சு, டீ வந்துருச்சு. இப்போதான் காசுக்கு நாங்கள் வாங்கி குடிச்சோம், இப்போ கமிட்டியில் வந்துருச்சு. ரஞ்சித்து நேற்றுக்கு வந்து சாம்பியன்ஷிப் ஆடினாங்க ஜெயசித்ராவுக்கு. இன்னைக்கு இதுக்கு வந்து வெளி பிளேயர்ஸ் போட்டிருக்கறனால ரஞ்சித் வரல வருது. 6ஆம் நம்பர் ஜெயசித்ராவில் யார் இருக்கிறா எங்க? ஆமாம், பேர் டக்குன்னு ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குதே. நல்ல பிளேயர் தானே. யாராவது கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த இப்போ பாடி போகிற ஒரு பேர், எனக்கு பேர் மறந்து போச்சு. ஆ வருது வருது. உங்களுக்கு தானே என்ன உங்களுக்கு?
தேடி வந்து வாங்கிக்கிறோம்.
ஓகே, நன்றி நன்றி நன்றி. வந்துருச்சு அண்ணா. 3 டம்ளர் ஊத்துங்க நடுவருக்கும் சேர்த்து.
இந்த போட்டியை தொடர்ந்து ஆடுகளம் ஒன்றில் திருச்சி university Thanjai
S, Nandakumar number 6, Jayachitra டீம்ல நம்பர் 6 நந்தகுமார்.
ஆடுகளம் இரண்டில் Kattaikudi sports club Kattaikudi, Ulavan sports club Vedikarampalayam. தம்பி லேட் பண்ணாதீங்கப்பா, ஆடியன்ஸ் பூரா வெளியே போயிட்டாங்க. அப்ப லேட் பண்ணி லேட் பண்ணி வந்தீங்கன்னா உள்ள அப்புறம் என்ன நடக்குன்னு தெரியாது.
அவருக்கு கொடுங்க, ஆபீஸ் குடிச்சிருவாரு டக்குன்னு. ஃபர்ஸ்ட் நீங்க கூப்பிடுறதுக்குள்ள குடிக்கட்டும்.
tamilnadu போலீஸ் வந்து இப்போ சேலத்துல ஆடிக்கிட்டு இருக்காங்க. இவர் இங்க இருக்கிறாரு. இல்ல முதல்ல அவருக்கு கொடுங்க. அவரு டைம் அவுட்ல அவரு கொடுத்தா அவர் குடிச்சிருவாரு. தூக்கி இங்க அடிச்சிடாதீங்கப்பா. அண்ணே டீ ஊத்திட்டு இருக்காரு. அப்படியே மேல வச்சிருங்கண்ணா. அப்படியே எடுத்துக்கோ. ஓகே, டீ எடுத்து குடிங்க. அப்படியே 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 கொடுத்துருங்க. அவரு டைம் அவுட். இந்தாங்க வாங்கிண்ணா. எங்க போதும், அவ்வளவுதான். அவருக்கு தான் 3 சொன்னேன், அவருக்கும் சேர்த்து 3 சொன்னேன். ஏன் ஆரம்பிச்சுட்டாங்களா? கனக ஆடல, நம்ம கிரவுண்டுக்கு வரல இன்னைக்கு. இது தரணிதரன் ஆடுற அப்படி கட்டக்குடியில. கட்டக்குடியில கோபி குண்டு பையன் இருக்காரு.
ஆட்ட இடைவேளையின் போது ராஜ்குட்டி நினைவு 6 புள்ளிகள், வேலம்மாள் SPORTS அகாடமி 23 புள்ளிகள். உடனே இறங்க வேண்டிய அணிகள் Kattakudi sports club Kattakudi, Ulavan sports club Vettikaramani.
பாடுறா.
Ulavan Kattakudi தயார் நிலையில் இருக்கும்.
ஏஎம்கேசி வரலைங்க அவங்கெல்லாம். சேலம் இங்க வந்து 50,000 ஃபர்ஸ்ட் பிரைஸ், குவார்டருக்கு 10,000 ரூபா. சேலத்துல 40,000 தான். குவார்டர் பிரைஸ் எவ்வளோன்னு தெரியல. ஆனா எல்லா டீமும் அங்க போயிருச்சு. இங்க இன்வைட் பண்ண டீம், இங்க இன்வைட் பண்ண எல்லா டீமும் வந்து சேலத்துக்கு போயிட்டாங்க 40,000 ரூபா மேட்சுக்கு. ஆனா இங்க குவார்டர் பிரைஸே 10,000 ரூபா, 50,000 ரூபா மேட்ச். என்னன்னா ரொம்ப ஒன் சைடா போகுது. 24 நிமிஷம் ஓடுனா எங்கேயும் போயிட மாட்டேங்குது பாயிண்ட். சத்திவேலு ஸ்லோ பண்ணி ஆடுங்க. 22 நிமிஷம் ஸ்லோ பண்ணி ஆடுங்க. ஃபுல் ரைடு பாடாதீங்க.
களம் எண் 2இல் இச்சுற்று முடிந்தவுடன் உடனடியாக ஆடுகளம் வர வேண்டிய அணி Kattakudi sports club Kattakudi, Ulagan sports club Vedikarampalayam. இரு அணிகளும் இச்சுற்று முடிந்த மறுகணமே ஆடுகளத்தில் இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். காலதாமதம் செய்யும் அணிக்கு ஆட்ட நேரம் குறைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஈரோடு 6, சென்னை 25.
நந்தகுமார் என்கிற நந்தா நம்பர் 6 சூப்பரா டேக்கிள் பண்ணிட்டாங்க நந்தகுமார. போட்டிருக்கா?
The next match, court number 2, Kattakudi Sports Club Kattakudi versus Ulagan Sports Club Vedikarampalayam.
குடிங்க குடிங்க, சூடா குடிச்சா நல்லா இருக்கு. நீங்க ஆறி வச்சு நாங்க இப்பதான் 20 ரூபா கொடுத்து ஆளு கொத்தி வாங்கி குடிச்சோம். 5-10 நிமிஷம் ஆச்சு. இருந்தாலும் கிடைக்கல குடிச்சுக்கலாம். இன்னைக்கு நைட் சாப்பாடு இவன் மட்டும் தான், எனக்கு கிடைக்காது. ஏன்னா விட்டுட்டு போக முடியாது. பார்க்கலாம். அந்த லீக் முடிஞ்சதா கேப் விடுவாங்களா, அப்ப வேணா ஓட்டிட்டு போய். சைடு சேஞ்ச் எல்லாம் நீ பண்ணிக்கல. சொன்னா கேமரா யாராவது நிறுத்த சொல்லிட்டு உனக்கு பாயிண்ட் கொடுத்து நீ ஆனு மேட்ச் பார்த்து பாயிண்ட் போட மாட்டேன். ஆமா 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 பார்த்துருக்கேன். டூஆர் டை கேகேசியா? இல்லை நண்பா, வரல. வேட்டைக்காரன் கோயில் டீம் தானே அது, டூஆர் டை கேகேசி. இதில் வின் ரன்னர் வந்தால் 10,000 ரூபா கிடைக்கும் போலில். ஏன்னா குவார்டரில் விடுறவங்களுக்கு 10,000 ரூபா.
Jayachitra 25, Sundu squad 9.
12 team இந்த லீக்ல இருக்காங்க. 4 டீம் வெளியே போயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ரன்னர் வின்னர் வர்ற டீமில் 4 பொசிஷன் பண்ணுவாங்க. 4க்கு குவார்டர் ப்ரைஸ் 10 10,000. ஆனால் குவார்டர் ப்ரைஸ் 10,000ங்கிறது பெரிய தொகை தான். 50,000 ரூபா மேட்சுக்கு. போன வருஷமும் அப்படி தான் கொடுத்தாங்க, இந்த வருஷம் அப்படி தான்.
எங்கடா கேமரா திருப்புற? நீ எதான் சொல்றீங்க, கேமரா பார்க்க மாட்டேங்கிற, அங்கதான் பார்த்துட்டு இருக்கிற. அங்கே ஸ்ட்ரகிள் நடந்தா கேமரா கீழே இறக்கணும்.
வேலம்மாள் சென்னை 29, ராஜ்குட்டி 7, 7க்கு 29.
அருண் போட்டுக்கிறேன் பாருங்க, எல்லா வாட்ஸ்அப் குரூப்பு, Facebook, YouTube எல்லாத்துலயும் போட்டிருக்கேன், இன்ஸ்டாகிராம்ல இருந்து எல்லாம் இருக்கு.
Game favour of Velammal.
ஏய் சூப்பர்ப்பா, நல்ல டும்கில. சேலம் மேட்ச் லைவ் அநேகமா சேலத்துல ஒரு சேனல் இருக்கு, அந்த சேனல்ல வரும்னு நினைக்கிறேன் நண்பா. நான் ஆக்சுவலாக அங்கே மேட்ச் நடக்கிறது எனக்கு தெரியாது, என் டீம் வரல, அப்போ தான் சொன்னாங்க அங்கே போயிருக்கிறாங்கன்ட்டு. நாங்கள் கூப்பிட்டுருந்தது tamilnadu போலீஸ் தவிர அங்கே இருந்த எல்லா டீமும் நாங்கள் இன்வைட் பண்ணியிருந்தோம்.
களம் இரண்டில் கடைசி 4 நிமிடம்.
tamilnadu போலீஸை கூப்பிட்டாங்களான்னு தெரியல, பட் நான் லிஸ்ட் கொடுத்ததுல அங்கே இருக்க எல்லா டீமும் இங்கே கிளம்பி கொடுத்துருந்தேன் கூப்பிட சொல்லி.
The next match, court number 2, Kattakudi Sports Club Kattakudi, Uzhavan Vedikarampalayam.
என்ன தான் சொன்னாங்க.
இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளத்தின் அருகில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வியூஸே போக மாட்டேங்குதே, ரொம்ப கம்மியாக தான் போகுது. விடிய விடிய நடக்கும். ஃபைனல் விடிஞ்சிடும் நினைக்கிறேன். போன வருஷம் 11 மணிக்கு ஃபைனல் ஸ்டார்ட் பண்ணும்போது திங்கக்கிழமை காலையில். ஏய் தம்பி என்னாச்சு?
கடைசி 3 நிமிடம்.
செம செம செம, நல்லா டேன் பண்ணி வந்தா. அப்படி ஸ்கில்லெல்லாம் இருக்கு, நல்ல பிளேயர்ஸ் தான். கரெக்டான ப்ராக்டிஸ் எடுத்து ரெகுலராக ஆடுனாங்கன்னா சுண்டு ஸ்குவாடு மதுரை டீம் நல்லா வரும். மீண்டும் நந்து நந்து லிஸ்ட் போட்டிருக்கேன் பாருங்க, என்னென்ன டீம் இருக்குதுன்னு.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி 4 நிமிடம். இந்த போட்டியை தொடர்ந்து பிரிஸ்ட் யூனிவர்சிட்டி தஞ்சை, தந்தை பெரியார் ஈரோடு தங்கள் ஆயத்த நிலையில் வைத்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தம்பி, இந்த மேட்ச் முடியும் முன்னாடி உள்ள வந்துருங்க. பிரிஸ்ட் யூனிவர்சிட்டி தஞ்சை, தந்தை பெரியார் ஈரோடு ஆடுகளம் ஒன்றுக்கு.
கோத்தப்பட்டூர் போட்டி நிறைவுறும் தருவாயில் உள்ளதால் விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய அணி Kattakudi sports club Kattakudi, Uzhavan sports club Vedikkarambalayam. இரு அணிகளும் உடனடியாக ஆடுகளத்தின் அருகில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வாஞ்சி முத்து நல்லா இருக்கீங்களா? Welcome.
Match over, match won by Sports Academy Chennai.
காலை மதியம் சாப்பிட்டாச்சு, நைட் என்ன சாப்பிடல. தேர்ட் ரைடா தமிழனுக்கு ரவுண்டு வரும் பாருங்க. அப்படியே மாறி மாறி மேட்ச் வந்துக்கிட்டே இருக்கும் ரவுண்டு. ஒரு டீமுக்கு ஒரு மேட்ச் ஆடினாங்கன்னா அடுத்து மூணாவது மேட்ச் இல்லை நாலாவது மேட்ச் வரும். ஏன்னா 2 கிரவுண்டில் நடக்குது, 4 போல் தானே. அங்கே 2 போல் இங்கே 2 போலுங்கும் போது அடுத்தடுத்த மேட்ச் வந்துக்கிட்டே இருக்கும் வரிசையாக. இப்போ ஆடிட்டு போகிற மேட்ச் முடிஞ்சு அடுத்த மேட்ச் முடிஞ்சு அதுக்கு அடுத்த மேட்ச் இந்த ரெண்டில் ஏதோ ஒன்றுக்கு ஒரு ரவுண்டு, ரெண்டில் ஏதோ ஒன்றுக்கு. கண்டிப்பாக ஜெயசித்ராவுக்கு வராது. மதுரை டீமுக்கு அடுத்த ரவுண்டுக்கு அடுத்த ரவுண்டு வரும். ஏன்னா ஏபி வந்து டிசைடு தானே ஆடுவாங்க. வாஞ்சிமுத்து ஈரோடு மாவட்டம்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு நீங்கள் பேசி. உதயமூர்த்தி SRM காலேஜ் ஸ்டார் யார்? 6ஆம் நம்பர்னு நினைக்கிறேன். நந்தகுமார். ஆஹா, லாக் பண்ணிட்டாங்க அப்பா, சுற்றி வளைச்சிட்டாங்க. தம்பி சின்ன பசங்களை நசுக்காதீங்க.
உழவன் பாளையம், கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப் திருவாரூர்.
லைவ் ரெண்டாவது கிரவுண்டு இல்லைங்க நண்பர்களே, ஒரே கோட் மட்டும் தான் பாருங்க.
இரண்டு அணிகளும் விரைந்து மைதானத்தில் வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். தம்பி அனுமதியான பிரிச்சு எடுங்க சார்.
ஃபர்ஸ்ட் ரவுண்டு செகண்ட் ரவுண்ட் எல்லாம் ஒரு கோட்டில் நடந்தது. லீக்கை மட்டும் 2 கோட்டில் போட்டு விட்டாங்க.
இரண்டு அணிகளும் விரைந்து மைதானத்துக்குள்ளே வர வேண்டும். இதுல ரெண்டு டீம் டைம் கொடுத்து தம்பி, நீங்க 10 2 10 தான். சீக்கிரம் வாங்க
ஆடுகளம் ஒன்றில் கடைசி 2 நிமிடம் ஆட்டம். இதனைத் தொடர்ந்து பிரிஸ்ட் யூனிவர்சிட்டி தஞ்சை, தந்தை பெரியார் ஈரோடு விரைந்து ஆடுகளம் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தம்பி. கட்டக்குடி வந்தாச்சா?
ஓ, SRM சார் தரணியா? நாங்கள் பிஜே பிரதர்ஸ் தரணின்னு சொல்லுவோம், இல்லைன்னா கற்பக யூனிவர்சிட்டி பிளேயர்னு சொல்லுவோம்.
லேட் பண்ணக்கூடாது, சீக்கிரம் வாங்க.
அது வந்து கட்டக்குடி காட்டுற அப்படி.
அவர்கள் வெடிக்காரம்பாளையம் அணியினரும் விரைந்து மைதானத்துக்குள்ளே வருமாறு மைதானம் இரண்டிற்கு இரு வட்டத்துக்கான இறுதி அழைப்பு.
SRM க்கு இப்பதானே ஒரு 2-3 மேட்ச் ஆடி இருக்கிற. அப்படி ஃபர்ஸ்ட்ல கற்பகம்ல படிச்ச அப்படி கற்பகத்தில் ஆடிக்கிட்டு இருந்தாரு. கேஎம்கே கணுவாய் டீமோட ஓன் டீமு தரணிக்கு கோயம்புத்தூர். அப்புறம் பிஜே பிரஸ்ல கொஞ்ச நாள் ஆடினா. அப்படியே பிக்சர் போட்டாச்சு. பிஜே பிரஸ் இல்லைங்க, பிஜே பிரஸ்ல சேலம் போயிட்டாங்க.
ஆடுகளம் இரண்டில் தலைமை நடுவர் சங்கர், நடுவர்கள் எம் சுதாகர், கே செந்தில்.
ஃபைனல் எப்போ வரும்? லீக் முடிஞ்சு குவார்டர் முடிஞ்சு செமி முடிஞ்சு ஃபைனல் வரும். லீக்கில் இதுதான் ஃபஸ்ட்டு மேட்ச். மட்டம் முடிவுற்றது.
போட்டி நிறைவுற்றது. ஆடுகளம் ஒன்றில் விரைந்து பிரஸ் யூனிவர்சிட்டி தஞ்சை, தந்தை பெரியார் ஈரோடு ஆகிய குழுக்கள் விரைந்து ஆடுகளம் ஒன்றுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பிரஸ் யூனிவர்சிட்டி தஞ்சை, தந்தை பெரியார் ஈரோடு.
ஏய், பேட்டரி எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கிட்டியா?